விநாயகா சரணோ அரசடி விநாயகா சரணோ வேணே விநாயகா சரணோ அரசடி விநாயகா சரணோ
சரணா சரணா
சரணோ
சம்பா சம்பா
கல்யாணி விநாயகா சரணோ.
அரஜடி விநாயகா சரணா.
சுவாமி ஓடிடும் பேரு சாலி வாகனோ மேதல்லேறே
நிதிலேறியா
வாகனம்
ஓடிடும் பேரு சாலி வாகனோ மேதல்லேறே
மகனால் நிதிலேறியா
இந்த உலகை வாழமாய் வந்த உலகளந்த மாயோனே நீர் ஒத்து கொம்பை ஓடித்து கஜமுகனை வாதைத்த
மாயான மகனை வதைத்த
கஜமுக பிள்ளையாரே கதைக்கு வந்து அருள் புரிவா.
வந்து அருள் புரிவா
ஐயா விநாயகா சரணோ அரசடே விநாயகா சரணோ.
சரணா சரணா சம்பா சம்பா அரஜடி தனு
சுவாமி கணபதியோ என் குருவே கணபதியே என் குருவே என் கனவில் உன்னை நான் மாறவே குணபதியே அருமுகவா புன்சிரமே உமை பாட கற்பகமே மெய் பொருளே கற்பகமே மெய் பொருளே என் கணபதியே முன் வருவா.
சாமி ஆதியில வேதநாதா, நீர் ஆதியிலே வேதநாதா, அருள் அம்பலத்துளாடு மைந்தா, சோதியிலே மாலையர்க்கு சோதியிலே மாலையர்க்கு நீர் தூண்டாம நின்றபாலா. நாங்க படித்த கதை குறைகள் பாட பால சரஸ்வதியை அருள் புரிவா. அம்மா தொட்ட கதை குறைகள் பாட முகத்தோனி முன் வருவா. நீ எடுத்த கதை எசைகள் பாட எடுத்த கதை எசைகள் ஈசன் பகவானே அருள் புரிவா.
ஆட புரிவா
போட் போட் தகதா ஈச பகவானே.
அலபுல்லருவா
ஐயனே அட்டகாளி 8 பேரும் ஆண்டவனார் லிங்கத்துக்கு பூசை அது செய்யுவாளாம். 21 அபிஷேகமோ 21 அபிஷேகமோ இவ இடைவிடாம நடத்துவாளா. போட் போட் தகர்தா தகத்தை அம்மா இடைவிடாம பழைய அபிஷேகமே செய்த போது கைலாச மகுமையல் காளிகோட்டை வருகோ ஈசனுட அந்த மகுமை மகுமையெல்லாம் இந்த காளிகோட்டை வருகோதை வருகோதையா.
ஈசனோட மகமையெல்லாம் ஈசனோட மகமையெல்லாம்
அந்த
காளிகோட்ட வருகோதையா
வருகோதையா.
அவர் அருளெல்லாம் வந்துடுமா. அம்மா காளி 8 பேரும் அவ அருளோட இருக்காள. ஏக வெள்ளி கையில ஈசன் பகவானுக்கு அருள் போய் இருள் சூழ்ந்து அங்க அசையாம இருப்பாரா. அருள் போய் இருள் சூழ்ந்து
இருப்பாரு.
அருள் போய் இருள் சூழ்ந்து இருந்தது.
ஆமா
அம்மா
இவ 21 அலங்கார அபிஷேக தீப ஆதாரணையும்
ஆமா
அம்மா
ரொம்ப அழகோடு செய்கிறாள்.
சரி.
ஆமா ஆமா
21 அபிஷேகமும் இடைவிடாம நடத்தினா.
ஆமா
அம்மா
சிவபெருமானுக்கு அனுதினமும் எழுகால் பூசையை நடத்துகிறா.
ஆமா ஆமா. ஈசனை நினைச்சுக்கிட்டே இருக்கா.
7 பூசைனா என்ன பூசப்பா? எழுகால் பூசைனா
ஆமா, அதிக.
திருப்புகழ் தேவாரம் நடக்கு.
ஆமா, காலசாந்தி
ஆ
காலசாந்தி,
சாந்தி.
சரி.
சாந்தி,
ஆமா, ஏகாந்தம்,
அம்மா
ஏகாந்தம், உச்சிக்காலம்,
உச்சிக்காலம், மாலை,
காலம்.
காலம், மாலை,
மாலை மாலை, அந்தி மாலை.
அம்மா
அந்தி மாலை,
ஆமா, ஏகாந்தம் அர்த்த சாமம்.
சரி.
ஏகாந்தம், அத்த சாமம்.
ஆமா.
பாத்தியலா?
ஆ
எழுகால் பூசைன்னா ஏகாந்தம் அத்த சாமத்துக்கு பிறகு பூசை கிடையாது.
ஆமா, அர்த்த சாமம்னா நடை அடைச்சிடணும்.
அம்மா
அதனாலே ஆண்டவன் பகவானுக்கு 21 அபிஷேக அலங்காரண பூஜை நடத்துகிற பொழுது
ஆமா ஆமையா.
ஆமா.
பார்த்தார்,
என்ன
ஆ
இவ 8 பேருக்கும் பூஜையெல்லாம் செய்தாள,
அதானா?
ஆமா
இவரை பாரு சிவனேன்னு உட்கார்ந்துகிட்டு இருக்காரு. இந்த சிவன் தான் இந்த பாடுபடுத்துறாரு.
ஏ அப்பா.
ஆமா.
ஆமா
21 அபிஷேகம் செய்த ஆண்டவன் அருளை பிறப்பித்த உடனே இவர் அசையாம உட்கார்ந்துகிட்டு இருக்காரு.
ஆமா.
பார்வதிதேவி பார்த்துக்கிட்டா, என் மனுஷன் எப்ப பார்த்தாலும் சிரிச்ச வகையில சீலையை அவுத்து கொடுத்துருந்தாரு.
என்ன என்ன? ஆமா, நே கொடுத்துட்டு உம்முன்னு இருந்து என்ன செய்ய?
ஆமா, சிரிச்ச வகையில சீலையை அவுத்து கொடுத்துட்டு குத்து வச்சுக்கிட்டு இருந்து என்ன போல எவா என்ன வரம் கேட்டாலும் அள்ளி அள்ளி கொடுத்துருந்தாரு.
ஆமா
ஆ
திருப்பி வரத்தை வாங்க முடியாமல் முழிச்சுக்கிட்டு இருக்காரு அப்படின்னு இவர் இப்ப அருள் போய் இருள் சூழ்ந்திருக்கிறார்.
ஆமா ஆமா.
அருளை பிறப்பிக்க வேண்டுமானா பகவானுக்கு பாலாபிஷேகம் செய்யணும்.
வேண்டுமானா ஓஹோ.
ஆமா.
என்ன செய்யணும்?
பாலாபிஷேகம், பாலாபிஷேகம் கொடுத்தா ரெண்டு.
பாலாகசியம்.
பால் குடம் எடுக்கணும்
ஆமா.
ஆமா.
அப்படின்னு பாலர்களை கூப்பிட்டா. எப்பா ஏ அஷ்டபாலர்களே,
ஏ அஷ்டபாலர்களா.
எப்பா ஏ பாலர்களே.
ஆண்டவனுக்காக வேண்டி
ஆமா.
ஆமா.
திருப்பாற்கடல்ல நீங்க ஒரு ஓலை போய் சிவனுக்காக வேண்டி பால் குடம் சுமந்துட்டு வாங்கப்பா
ஆ
ஆமா ஆமா.
ஆமாப்பா.
அப்படின்னு சொன்னார்.
சரி.
உடனே அஷ்டபாலர்கள் 8 பேர்களும் சிவனுக்காக வேண்டி பால் குடம் சுமப்பதற்கு
8 பேர்களும். ஆமா
ஆமா.
காவி உடை உடுத்தி
ஆ
ஆமா.
கழுத்திலே உத்திராட்ச மாலை போட்டு
மாலை போட்டு.
போட்டு.
பஞ்சாங்க ஏடெடுத்து
ஆமா
அம்மா
பாப்பானாகவே வழி நடந்து வருகின்றார்.
ஆமா ஆமா.
அம்மா
அப்படி பாப்பானாகவே வழி நடந்து 8 பேரும்,
8 பேர்களும்.
அம்மா.
ஐயா அந்த காலத்துல பால் குடம் சுமக்க போனவங்க நடந்தே போய் நடந்தே வந்திருக்காங்க சுமந்துக்கிட்டு.
கோயிலில் கொண்டாந்து பால் குடத்தை இருப்ப இறக்கும் போது சிவசிவான்னு இறக்கிட்டு சிவனேன்னு இருப்பாங்க.
சிவனேன்னு இருப்பாங்க.
ஆமா.
இப்போ பால் குடத்தை யாராவது நடந்து ரொம்ப தூரம் நடக்குமா?
ஆஹா, இவன் கார்ல வாரம் அங்க வந்தவொடனே யார் யாரி குதிக்கும்.
வேற எப்போதும் தனித்து முழித்து பசித்திருந்தா தானே நம்ம பகவான் பண்ணலை அடையலாம்.
ஆமா.
அம்மா.
அப்படின்னு இறைவனுக்காக வேண்டி
ரெண்டி.
ஆமையா.
பால் குடம் சுமப்பதற்கு எண்ணி எட்டு ஒரு வாரமாக
ஆமா.
ஆமா.
அசவாளர்கள் 8 பேர்களை எங்கே வருகிறார்களானா
எங்க எங்க வருகிறார் ஐயா?
எங்க சாமியா?
பட்டணமம் பழுக்க சாத்தி பழுக்க சாத்தி பட்டணமம் பழுக்க சாத்தி
ஜாதே ஜாதே
இட்டே நாமோ 26 காதில் செம்பு வாலி போரே
ஒரே.
பால் குடத்தை கையில் எடுத்து.